வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சஞ்சயை பார்க்க சென்ற சுபாவை தடுத்து நிறுத்திய மருது. மருதுவுக்கு புத்தி சொல்லும் ரோஜா. இனிமே உங்களுக்காகவும் உங்க பொண்ணுக்காக மட்டும் வாழுங்கப்பா. இந்த ஊர் உறவுக்கெல்லாம் பழி சொல்ல தான் தெரியும், வழி சொல்ல தெரியாது. இப்போ அவளை அனுப்பி வைங்க என்றாள் ரோஜா. நீ சொல்றது சரிதாம்மா ரோஜா. ஏதோ நான் அந்த காலத்து மனுஷன், நான் வளர்ந்த விதம் அப்படி. என் பொண்ணை யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மறுபடியும் அவ கஷ்டப்பட்டதுனால தாங்க முடியாதும்மா. அதனால தான் அப்படி சொன்னேன். ஊரு உறவுன்னு பார்த்து தான் அக்கா பையன்னு ஒரு அயோக்கியனுக்கு கட்டி கொடுத்தேன். அவள் வாழ்க்கை இன்னைக்கு தெருவில் வந்து நிற்கிது. தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன். என் சொந்த பந்த மூஞ்சியில் முழிக்க வைக்கப்பட்டு தான் இந்த ஊர்லேயே கிடக்குறோம். என் பொண்ணுக்கு ஒரு ரூபத்தில் கடவுள் வரம் கொடுத்த மாதிரி அந்த சஞ்சய் தம்பி வாழ்க்கை கொடுக்க வந்திருக்காரு. புத்தியை வயசானாலும் மாற்றிக்க முடியலம்மா. அதனால தான் அப்படி யோசிச்சுட்டேன். எங்களுக்கு கண்ணு திறக்கிற சாமி மாதிரி என் பொண்ணுக்கு எந்த ஒரு சிக்கலான நேரத்துலையும் நீ இந்த அம்மா உதவி செய்கிற. உன் குடும்பம் குட்டியோட நீ சந்தோஷமா இருக்கணும். உனக்கு கூடிய சீக்கிரமே அந்த கடவுள் குழந்தை வரத்தை கொடுக்கணும். எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீ ரொம்ப நல்லா இருக்கணுமா என்றார் மருது. அப்பா, நானும் உங்க பொண்ணு தான், அதை மறந்துடாதீங்க. எங்க அப்பாவுக்கு ஒரு விஷயம் புரியலைன்னா அதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குல்ல. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, அவ நல்லா தான் இருப்பா. எனக்கும் நீங்க சொன்ன வாக்கு பலிக்கட்டும். இப்போ அவளை சந்தோஷமா அனுப்பி வைங்க என்றாள் ரோஜா. ஏமா ரோஜா கண்ணு, நீ போகலையா என்றார் மருது. இல்லப்பா, அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும், நம்ம எதுக்கு நடுவுல நந்தி மாதிரி. அதனால தான் நான் போகலை, அவ போயிட்டு வரட்டும். சுபா அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்பு, டைம் ஆகிட்டே இருக்கு. அண்ணா வந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க போறாரு என்றாள் ரோஜா. அப்பா போகட்டா என்று அனுமதி கேட்டாள் சுபா. இவ்வளவு தூரம் அந்த பொண்ணு சொல்லுதில்ல, போயிட்டு வாமா. அப்பா இன்னும் பழச நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், நீயும் என்னைய தப்பா நினைச்சுக்காதம்மா என்றார் அவர். என்னப்பா இப்படி பேசுற? நான் ஒன்றும் உன்னைய தப்பா நினைக்கல. நீ ஏன் எதையாவது யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காத. நீ வீட்டில் இரு, நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு, அக்கா போயிட்டு வரேன்க்கா என்று ரோஜாவிடமும் சொல்லிவிட்டு சஞ்சயை பார்க்க கோவிலுக்கு கிளம்பி விட்டாள் சுபா. அப்பா, இனி சுபாவை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்கப்பா. அவ மனசுக்கு அவ நல்லா இருப்பா. சஞ்சயனா அவளை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பாரு. அவங்க மனசை விட்டு நிறைய பேசிட்டாங்கப்பா. இனி அவங்க வாழ்க்கையில யாருமே குறுக்க வர முடியாது. யாராலையும் அவங்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது. இனி அவ குடும்பம்னா அது சஞ்சயனாவும் சுஜி பாப்பாவும் மட்டும்தான். இனிமே நீங்க தைரியமா இருக்கலாம். என் பொண்ணை தப்பான வாழ்க்கையில தள்ளிட்டேங்கிற குற்ற உணர்ச்சியெல்லாம் விட்டுருங்க. இந்த நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக தான் ஏதோ ஒரு கெட்டது அவ வாழ்க்கையில நடந்து போயிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க. இனி பழசையெல்லாம் மறந்துடுங்கப்பா.
அது இனி அவளுக்கும் சரியா வராது. அவளே மறக்க நினைச்சாலும் நீங்க அதையே திரும்ப திரும்ப சொல்லி அவ மனசையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். சரிப்பா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் கிளம்பி விட்டாள். கோவிலுக்கு சென்று சாமியை கும்பிட்டுவிட்டு கோவிலுக்கு வெளியில் காத்து கொண்டிருந்தாள் சுபா. அவள் போய் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஜீப் வந்து கோவில் வாசலில் நின்றது. எல்லோரும் போலீஸ் என்ற மரியாதையில் சஞ்சய்க்கு மரியாதை கொடுத்தனர். ஆனால் சுபா மட்டும் அவன் மீது காதல் பார்வை வீசினாள். அவன் வந்ததும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்துவிட்டு கோவிலுக்குள் போய் ஒளிந்து கொண்டாள். சாமி தரிசனம் முடித்துவிட்டு கோவிலை சுற்றி வந்தான் அவன். கோவில் வாசப்படி கதவின் பின்னால் நின்று கொண்டிருந்தாள் சுபா. சஞ்சய் அவளை பார்த்து விட்டான். அவனை பார்த்து கையசைத்து சிரித்தாள் சுபா. பதிலுக்கு அவன் அவளை பார்த்து சிரித்தான். கீழே குனிந்து கொண்டாள் அவள். அவன் அவளை நெருங்கினான். என்ன சுபா, குழந்தை மாதிரி இங்கே வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க? என் முகத்தை பார்க்க அவ்வளவு பயமா? அவ்வளவு மோசமாவா இருக்கேனா என்றான் சஞ்சய். என்னங்க நீங்க சினிமாவில் நடிக்கிற ஹீரோ மாதிரி அம்சமா தானே இருக்கீங்க, இப்படி கேட்டுப்புட்டீங்க என்றாள் சுபா. என்ன என்ன தயக்கம்? நான் உன்னைய பார்க்க தானே கோவிலில் வந்து நிற்க சொன்னேன். இவ்வளவு நேரம் உன்னை ஆளையே காணோம், இப்போதான் வந்து நிற்கிற, அதுவும் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு பார்க்குற. என்ன என்னைய சைட் அடிக்கிறியா என்றான் சஞ்சய். சுபாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. உடம்பெல்லாம் குப்பென்று வியர்த்தது. பேசுவது சஞ்சய் தானா என்று தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டாள் அவள். என்ன சைட்டு அது இதுன்னு தப்பா பேசுறீங்க, அதுவும் கோவில்ல வச்சு என்றாள் சுபா. நான் ஒன்றும் தப்பா கேட்கலையே, நீ அப்படித்தானே நடந்துக்கிட்ட, அதைத்தான் நான் கேட்டேன். சரி சரி, என்னை எதுக்கு கோவிலுக்கு வர சொன்னீங்க என்றாள் அவள். அதுவா, கோவிலில் இன்னைக்கு தெரிஞ்சவங்க புளியோதரையும் பொங்கலும் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க, அதான் நானும் வாங்கிட்டு உனக்கும் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலான்னு வர சொன்னேன் என்று சஞ்சய் சொல்ல, சாமி கும்பிட்ட சில பேர் அவளை திரும்பி பார்க்கும் அளவிற்கு சுபா வாய் விட்டு சிரித்தாள். என்னங்க எல்லாரும் என்னைய தான் பார்க்குறாங்க, நீங்க நல்லா பேசுறீங்க என்றாள் சுபா. நீங்களும் தான் நல்லா இழுத்து இழுத்து பேசுறீங்க, உங்களுக்கு எந்த ஊரு என்றான் சஞ்சய். என்ன கிண்டலா என்றாள் அவள். உங்களை கிண்டல் செய்ய முடியுமா? நீங்க யாரு? போலீஸ் இன்ஸ்பெக்டர் சஞ்சய் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணாச்சே என்றான் அவன். அவன் பேச பேச அவளுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அவன் பேசும் விதம் அவளின் காதல் உணர்ச்சிகளை தூண்டியது. வாழ்க்கையில் முதன் முதலாக ஒரு அழகிய ஆணுடன் காதல் உரையாடல் நடத்தி கொண்டிருந்த அவளுக்கு இப்பவே அவனுடன் செல்ல வேண்டும் என்ற ஆசை அவள் மனதிற்குள் தொற்றிக் கொண்டது. சரி சரி, விளையாண்டது போதும், எதுக்கு கோவிலுக்கு வர சொன்னீங்க? யாராவது பார்த்துட்டு போறாங்க, எங்க அப்பா அப்படி சொல்லித்தான் என்னைய போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு என்றாள் சுபா.
உன்னைய எத்தனை பேருக்கு இந்த ஊர்ல தெரியும்? ஏன் உங்க அப்பா வரவேணான்னு சொன்னாரு? ஏன் நம்ம ரெண்டு பேரையும் யாராவது பார்த்துட்டு ஏதாவது சொல்லிடுவாங்களாமா? அப்படி யாராவது சொல்லட்டும், இவ நான் கட்டிக்க போற பொண்ணுன்னு நானே அவங்க கிட்ட சொல்றேன். என்ன உனக்கு ஓகே தானே என்றான் அவன். எனக்கு சம்மதம் இல்லாமையா நீங்க கூப்பிட்டது இங்க வரைக்கும் வந்து நிக்கிறேன்? எனக்கு உங்களை கட்டிக்க முழு சம்மதம். இந்த கோவில்லையே வச்சு சொல்றேங்க. இந்த கேள்வியை இன்னொரு தடவை என்னை பார்த்து கேட்காதீங்க என்று இருவரும் சிரித்து பேசி கொண்டிருந்தனர். இவர்கள் சிரித்து பேசுவதை தூரம் இருந்த ஒரு பெண்மணி முறைத்து பார்த்தாள். சரி சரி, நான் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் என்றான் அவன். எனக்காக என்ன வாங்கிட்டு வந்தீங்க என்றாள் அவள். அதான் நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டேனே, அதனால கண்டுபிடிச்சிருப்பேன்னு நினைச்சேன். ஒரு நிமிஷம் இரு, ஜீப்ல வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் வெளியில் சென்றான். என்னங்க நீங்க ஃபோன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க, அது எனக்காக இல்லை, நமக்காக, நம்ம ரெண்டு பேரும் பேசணுங்கிறதுக்காக. ஆனா எனக்காக நீங்க ஒன்றும் வாங்கிட்டு வரலையே, நான் உங்ககிட்ட ஒன்று எதிர்பார்த்தேன், கோவிலுக்கு வர சொல்லியிருக்கீங்களேன்னு. சரி, உங்களுக்கு இன்னும் புரியலை போல, நீங்க போய் எடுத்துட்டு வாங்க, நான் இங்கேயே நிற்கிறேன் என்று சுபா சொல்ல, நீ என்ன எதிர்பார்த்த, சரி இரு வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் சென்று விட்டான். அந்த முறைத்து பார்த்த பெண்மணி சுபாவிடம் வந்தாள். ஏமா நீ ஒருத்தர் கூட பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, யார் அவர், உன் புருஷனா என்றார் அந்த பெண்மணி. இல்லம்மா, என் புருஷன் இல்லை இப்போதைக்கு, ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் தான் என்னோட புருஷனாக போறவர், அதான் பேசிக்கிட்டு இருக்கோம் என்று சுபா மகிழ்ச்சியாக சொன்னாள். ஓஹோ, அவனை ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறியா என்றார் அந்த பெண்மணி. அவர் உங்களுக்கு தெரியுமாமா? நீங்க அவருக்கு என்ன வேணும்? அவருக்கு யாரு இல்லைன்னு சொன்னாங்க? அவரை பத்தி கரெக்டா கேக்குறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்க பேர் என்ன, யார் நீங்க என்று சுபா விடாமல் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தாள். எதுக்குமா இத்தனை அடுக்கடுக்கான கேள்வி கேட்குற? தெரிஞ்சவ தான், அவனை பத்தி முழுசா தெரிஞ்சவ. நான் யாருன்னு தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட என்றார் அந்த பெண். என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க, யாரா இருந்தாலும் தயக்கம் இல்லாம சொல்லுங்க. அவருக்கு சொந்தக்காரங்களா நீங்க? ஏன் இப்படி அவரை எதிரி மாதிரி பேசுறீங்க? எதுவும் பிரச்சனையா என்றாள் சுபா. பிரச்சனை தான், இனிமே உனக்கு பிரச்சனை தான் என்றாள் அந்த பெண். நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க, நான் அவர்கிட்டயே கேட்டுக்கிறேன் என்று திரும்பினாள் சுபா. அவன் வந்து கொண்டிருந்தான். நீ என்ன கேட்க போறியோ அவன்கிட்ட போய் என்னை பத்தி கேளு, அவனே என்னைய பார்த்து ஷாக் ஆகி போய் தான் நிற்பான் என்றாள் அந்த பெண்மணி. அவர் எதுக்கு உங்களை பார்த்து ஷாக் ஆகணும்? அவர் என்ன தப்பு பண்ணினாரு? அவர் ஒன்றும் உங்களை பார்த்து பயப்பட மாட்டாரு, அவரை பார்த்து தான் ஊரே பயப்படுது என்றாள் சுபா.
அப்படியா சொல்ற? இப்போ வந்து என்னைய பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறானா இல்லையான்னு பாரு என்றாள் அந்த பெண்மணி. என்ன ஒரு மார்க்கமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க பேச்சு எனக்கு பிடிக்கவே இல்லை, என்கிட்ட நீங்க பேசாதீங்க என்றாள் சுபா. உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு மட்டும் என்ன எழுதியிருக்கா என்ன, இல்ல ஆசையா என்றாள் அந்த பெண். இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே அங்கே வந்து கொண்டிருந்தான் சஞ்சய். என்னங்க என்று அங்கிருந்து ஓடி அவன் நெஞ்சில் போய் விழுந்தாள் சுபா. ஏய் சுபா, ஏன் இப்படி ஓடி வர என்றான் சஞ்சய். இல்லைங்க, அங்கே அங்க ஒரு அம்மா வந்து உங்களை பத்தி என்ன சொன்னாங்க தெரியுமா என்று சுபா சொல்ல, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க, என்னன்னு பொறுமையா சொல்லு என்றான் சஞ்சய். என்னங்க, அங்கே ஒரு அம்மா உங்களை பத்தி தப்பா பேசுறாங்க என்றாள் அவள். எங்கே, யாருன்னு காமி என்றான் அவன். அங்கே நின்னுட்டு இருக்காங்க, இதோ அங்கேதான் என்று அவள் திரும்பி பார்க்க அங்கே அந்த அம்மா இல்லை. அங்கே யாரும் இல்லையே என்றான் அவன். இல்லைங்க, இவ்வளவு நேரம் இங்கேதான் இருந்தாங்க, இப்போதான் காணோம், இங்கேதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, வாங்க பார்க்கலாம், இங்கிருந்து அவங்க எங்கேயும் போயிருக்க முடியாது என்றாள் சுபா. சுபா சுபா ஒரு நிமிஷம் இரு, அவங்க பார்க்க எப்படி இருந்தாங்க அதை முதல்ல சொல்லு என்றான் சஞ்சய். அவங்க பார்க்க ஒல்லியா, உயரமா, வெள்ளையா, அழகாதாங்க இருந்தாங்க. பார்க்க படிச்சவங்க மாதிரி நாகரிகமா இருந்தாங்க. ஆனா பேச்சு தான் ஒண்ணுமே சரியில்லை. உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க. நீங்க யாருன்னு நானும் எவ்வளவோ அவங்கள கட்டாயப்படுத்தி கேட்டேன், அவங்க பதிலே சொல்லலை. நீங்க அவங்கள பார்த்தா பயப்படுவீங்கன்னு வேற சொல்றாங்க. நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் நீங்களே வந்துட்டீங்க. நான் ஓடி வந்தேன், ஆனா அதுக்குள்ள மறைஞ்சு போயிட்டாங்க. யாருங்க அது? உங்களுக்கு அப்படி யாரையாவது தெரியுமா? ஏன் உங்க மேல அவங்களுக்கு இவ்வளவு வன்மம் என்றாள் சுபா. சரி சரி சுபா, நீ யார சொல்றேன்னு எனக்கு தெரியல. நான் போலீஸ்காரன், தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய எதிரிகள் இருப்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி யாராவது நம்ம வாழ்க்கையை கெடுக்க முடிவெடுத்து இப்படி நம்மளை ஃபாலோ பண்ணி உன்கிட்ட என்னைய பற்றி தப்பாக சொன்னாங்களான்னு கூட எனக்கு தெரியல சுபா. எதுவாக இருந்தாலும் நான் விசாரிக்கிறேன், நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இந்தா, இது நான் உனக்காக வாங்கினேன், இல்லை இல்லை நமக்காக வாங்கின ஃபோன். அதோட இன்னும் ஒன்று இருக்கு, கண்ணை மூடு என்றான் சஞ்சய். சுபாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை, மனதும் குழம்பி விட்டது. இவ்வளவு பதட்டமான சூழ்நிலையில் இவர் எப்படி இவ்வளவு சாதாரணமாக நடந்துகிறார்? இதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, எதுக்கு கண்ணை மூடணும் என்று சுபா கேட்க, கண்ணை மூடு என்று சஞ்சய் சொல்ல சுபாவும் கண்களை மூடினாள். அவன் மல்லிகை பூவை வாங்கி கொண்டு வந்து அவள் தலையில் சூடினான். என்ன பண்றீங்க என்றாள் சுபா.
என் வருங்கால மனைவிக்கு இந்த அம்மன் சாட்சியா அவ தலையில நான் பூவை சூடி விடுறேன், அவ எனக்கு மனைவியா வரப்போகிறா என்று சுபாவுக்கு தன் கையால பூவை வச்சுவிட்டு அவளை திரும்பி, என்னைய பார் சுபா, யார் எது சொன்னாலும் எதை பத்தியும் யோசிக்காத, நம்ம கல்யாணம் நடந்தே தீரும், இதை யாராலையும் மாற்ற முடியாது, என்னை நீ நம்புறல்ல என்றான் அவன். என்ன வார்த்தை கேட்டுட்டீங்க, நான் எப்படி உங்களை நம்பாம போவேன்? இந்த உலகமே உங்களுக்கு எதிராக நின்னாலும் உங்களை தவிர நான் வேற யாரையுமே நம்ப மாட்டேன். யாருன்னு தெரியாத ஒரு பொம்பளை சொன்னதுக்காக நான் எப்படி உங்களை சந்தேகப்படுவேன்? இதே கடவுள் முன்னாடி சாட்சியா வச்சு சொல்றேன், எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது உங்க கூட மட்டும்தான். நீங்க இல்லைன்னா எனக்கு அதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லை. இதையும் நான் உங்களுக்கு உறுதிப்படுத்துறேன் என்று அழுதாள் சுபா. அழுகாத சுபா, ரொம்ப ஆசையா உன்னை நான் இங்கே வர சொன்னேன். ஆனால் என்னென்னமோ நடந்து முடிஞ்சிருச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலை, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தெரியல. சரி, நீ எதையும் யோசிக்காம மனசை போட்டு குழப்பிக்காம வீட்டுக்கு கிளம்பு. எதுவாக இருந்தாலும் நான் நைட்டு உனக்கு கால் பண்ணுறேன். எனக்கும் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்துடுச்சு, நானும் அர்ஜென்ட்டாக இப்போ ஸ்டேஷனுக்கு கிளம்புறேன். நீ சொன்ன அதே அடையாளத்தை வச்சு நான் இங்கே யார் உன்கிட்ட பேசினதுன்னு ஆள் வச்சு தேட சொல்கிறேன். ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏன் என்னைய பற்றி இப்படி தப்பாக உன்கிட்ட வந்து சொல்லணும்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நீ கிளம்பு சுபா, நான் உனக்கு கால் பண்ணுறேன் என்றான் சஞ்சய். சரி சரி, நான் கிளம்புறேன், நீங்களும் மனசை போட்டு குழப்பிக்காம போங்க. எதுவாக இருந்தாலும் அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம். நம்ம வாழ்க்கை இதுதான்னு முடிவு பண்ணிட்டா அந்த அம்மா எந்த இடைஞ்சலும் கொடுக்காம நல்லபடியாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்க ஆசீர்வாதம் பண்ணட்டும். நான் கிளம்புறேங்க என்று சொல்லிவிட்டு சுபா அங்கிருந்து கிளம்பினாள். அவள் திரும்பும் போது அவள் கையை பிடித்து இழுத்தான் சஞ்சய். என்னங்க என்றாள் சுபா. அவன் அவள் கையை பிடித்ததும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஒரு ஆண் தன்னை தொடுகிறான், அதை மனதளவில் அவளால் சந்தோஷமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அவன் கையை பிடித்தது அவளுக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. என் மேல உனக்கு இருக்கிற நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி சுபா. அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கையானவனா நான் எப்பவும் இருப்பேன். தாராளமா நீ என்னை நம்பலாம் என்றான் அவன். அவளும் தெரியுங்க என்று சொல்லிவிட்டு கண் கலங்கியபடியே வீட்டிற்கு சென்றாள். சுபாவிடம் கோவிலில் வந்து பேசிய அந்த பெண் யாராக இருக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.